இளனது உடையன் இது என நினைவு அரியவன் நிலனிடை விசும்பிடை உருவினன் அறிவினன் புலனோடு புலனலன் ஒழிவிலன் பரந்த அந்நிலனுடைய ஒருவனை அணுகினோம் நாமே. இது இருக்கு இது இல்லை அப்படின்ற விஷயமே இல்லை பகவான் விஷயத்துல. அத்தனையும் எல்லாத்துலேயும் வியாபித்திருப்பவன் பகவான். நம்ம பார்க்குற ஆகாயம், தெய்வலோகங்கள் அத்தனையும் லீலா விபூதி, நித்திய விபூதி, சித்து அச்சித்து எல்லாத்துலேயும் பரவி இருப்பவன் பகவான். அப்படி எல்லாத்துலேயும் வியாபித்து இருந்தாலும் அந்த பொருட்களுடைய தோஷங்களும் குற்றங்களும் குணங்களும் அவனை சேராது. அப்பேற்பட்ட நற்குணங்கள் உடையவன் அவன். எந்த பொருளையும் நீங்காதவனாக இருக்கிறான். ஜீவாத்மாக்குள்ளேயும் இருக்கான். அப்பேற்பட்ட பகவான், நற்குணங்களுடைய பகவானை நாம் சேர்ந்தோம். அவனுடைய திருவடிகளை, ஸ்ரீமன் நாராயணனுடைய திருவடிகளை சேர்ந்தோம் அப்படிங்கிறார். இப்போ எந்த ஒரு பொருளை செய்வதானாலும் மூன்று காரணங்கள் வேணும். உபாதான காரணம், நிமித்த காரணம், சககாரி காரணம் அப்படின்னு மூணு காரணம். நம்ம பிறக்கிறதுக்கு மூணு காரணம் உண்டு. எப்படி அப்படின்னாக்கா, உபாதான காரணம், இதை ஒரு உதாரணமாக சொல்லலாம். ஒரு மண்பானையை, மண்பானை பண்ணுறதுக்கு என்ன வேணும்? மண் வேணும். அதான் உபாதான காரணம். அதை பண்ணுறதுக்கு ஒரு குயவன் வேணும். அந்த குயவன் தான் நிமித்த காரணம். அதை பண்ணுறதுக்கு சில கருவிகள்லாம் அவன் யூஸ் பண்ணுவான், சக்கரம் மாதிரி. அது சககாரி காரணம். எந்த ஒரு விஷயத்தை பண்ணுறதுனாலும் மூன்று காரணங்கள் உண்டு. நாம் பிறப்பதற்கும் மூணு காரணம் உண்டு. சரி, எப்படி பிறந்தோம், அந்த மூணு காரணங்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். முதல் காரணம் உபாதான காரணம் என்ன? ரா மெட்டீரியல், இந்த சரீரம், சரீரத்துக்குள்ள ஜீவாத்மா. இந்த சரீரம் பஞ்சதாதுக்களால் ஆனது. நிலம், நீர், ஆகாயம், நெருப்பு, வாயு, அஞ்சு பஞ்சபூதங்களால் ஆனது. உபாதான காரணம் கிடைச்சிதான். அடுத்தது நிமித்த காரணம். யார் பண்ணுறது? பகவான். இதுக்குள்ளே ஒரு ஆத்மாவை வச்சு இந்த சரீரத்துக்குள்ளே, அதுக்குள்ளேயும் பகவானும் வியாபித்திருக்கான். அதனால் அவன்தான் வந்து நிமித்த காரணம். எந்த கருவினால நம்மளை பண்ணுறான்? எந்த கருவினாலும் நம்ம பிறந்தோன்னா நம்ம பண்ண கர்ம வினையினால நம்ம பிறக்கிறோம். கர்ம வினைகள் கழிந்தால் மோட்சம் கிடைக்கும். ஆனால் திரும்ப திரும்ப கர்மங்களை பண்ணுறதுனால திரும்பி திரும்பி பிறக்கிறோம். அதுவே கருவியாகிறது நம்ம பிறக்கிறதுக்கு அப்படின்னு இந்த ஒரு பிறக்கிறதுக்கு காரணம். அப்படி நம்மை பிறக்க வைத்த பகவானானவன் நமக்குள்ளே இருக்கான். இருந்தாலும் நம்மளுடைய குற்றங்களும் தோஷங்களும் அவனை சேராது. நாம் அனுபவிக்கிற எல்லா விஷயங்களும் அவனும் அனுபவிக்க மாட்டான், உள்ளேயே இருந்துட்டு இருப்பான். பகவானை பற்றி சொல்லும்போது இது அவனுக்கு இருக்குது, இது அவனுக்கு இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. இந்த ஒரு விஷயம் அவனுக்கு இருக்குது அப்படின்னா மற்ற பொருள்கள்லாம் இல்லைன்னு ஆகிடும். மற்ற விஷயங்கள்லாம் பகவான் கிட்ட இருக்குன்னா அந்த எந்த பொருளை நம்ம விட்டுட்டோமோ அந்த பொருள் அவங்ககிட்ட இல்லைன்றது ஆகிடும். அப்படி இல்லாமல் இளனது உடையன் இது எனின் அப்படின்னு, இளனது உடையன் அப்படின்னு அரியவன், அப்படி சொல்ல முடியாத அரியவன், இந்த உலகத்து பொருளில் ஒன்று சேராத எல்லாத்தையும் சேர்க்கக்கூடியவன் அவன். அவன் எல்லா பொருள்களையும் இருக்கான். நரசிம்மமாக மனுஷனையும் சிங்கத்தையும் சேர்த்து அவதாரம் எடுத்தவன் அவன். எல்லாத்துலேயுமே அவன் இருக்கான். இது இல்லை, இது இல்லை, இல்லை இதில் இல்லை அப்படின்ற மாதிரி இல்லை. அப்படிப்பட்டவன் பகவான். எல்லாத்துலேயும் வியாபித்திருக்கான் பகவான் அப்படிங்கிறார் அவர். உடையவன் உடைமை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சரீரம், அந்த ஒரே மரத்தை வச்சு இந்த சரீரத்துக்குள்ளே ரெண்டு பேர், இந்த மரம்னு வச்சுக்கோங்க, சரீரத்தை மரம்னு வச்சுருந்தா அதுக்குள்ளே ஜீவாத்மாவும் இருக்கான், பரமாத்மாவும் இருக்கான். அந்த ஜீவாத்மா என்ன பண்ணுறான்னா இந்த கர்ம வினைகள்லாம், இருவினை, நல்ல கர்மா கெட்ட கர்மா, அந்த பயன்களை நுகர்ந்துன்னு இருக்கான். சந்தோஷம் வருது, துக்கம் வருது, இதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கான். அதுக்குள்ளேயே பரமாத்மா இருக்கார். அந்த பயனை அவருக்கு நுகரவே மாட்டார் அவர். நீ சந்தோஷப்பட்டாலும் அவர் சந்தோஷம் இல்லை, உனக்கு துக்கமும் அவருக்கு துக்கம் கிடையாது. இது ஒரு வேதமொழி. ஒழிவிலன் பரந்த பொருள்கள் ஒன்றும் ஒழிவின்றி பரந்து நிறைந்திருப்பான். இனி ஒழிவின்மையை காலத்தோடு சேர்த்து எல்லா காலத்திலும் எல்லா பொருள்களிலும் பரந்து நிறைந்திருப்பான் என்றாலும் அவனுடைய குணங்கள், அந்த விஷயத்தினுடைய குணங்களோ குற்றங்களோ அவனை நாடாது. அப்பேற்பட்ட நற்குணங்கள் உடைய அந்த நலனுடைய ஒருவனை நாம் அணுகினோம், நாம் சேர்ந்தோம். மயர்வர மதிலனம் அருளினவனுடைய ஞானத்தின் அளவே அன்று கிட்டவும் பெற்றோம் அப்படின்னு ஆழ்வார் சொல்றார்.